யோசுவா பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆனாலும் என்னோட கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். யோசுவாவும் காலேபும் மாத்திரமே கானான் தேசத்தை சுதந்திரித்திருக்கிறார்கள் என்பதை வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, இவர்கள் இருவருக்கு முன்பதாக பல சோதனைகளையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பாடுகளின் வழியாகவும் இவர்கள் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். இவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். இன்றைக்கு சில துர்ச்செய்திகளை கேட்கும்போது நாம் எதிர்பார்க்க முடியாத சம்பவங்கள், சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்போது அவைகளை கண்டு அவைகளை பார்த்து நம்முடைய இருதயம் கரைந்து போகிறது. யுத்த செய்திகளை கேட்கும்போது நம்முடைய இருதயம் கரைந்து போகிறது. ஐயோ, என்ன நடக்குமோ, எப்படி ஆகுமோ, நான் அழிந்து போயிடுவேனோ, இல்லாமல் போயிடுவேனோ, எனக்கு என்ன ஆகுமோ என்கிறதான பயமும் வேதனையும் நிறைந்த இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த தேவனுடைய தாசர்களுக்கு அவருடைய இருதயத்தை கரைய பண்ணின ஒரே ஒரு காரியம் அவர்களோடு இருந்த சகோதரர்கள் தான். இன்றைக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட இருக்கிறவர்கள் மூலமாக அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் மூலமாக உங்கள் இருதயத்தை கரைந்து போக பண்ணலாம். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர், அவர் நம்மை கடைசி பரியந்தம் நடத்த வல்லமையானவரா இருக்கிறார். இந்த யோசுவாவும் காலேபும் மாத்திரமே விசுவாச வார்த்தைகளை பேசினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் விசுவாசமான வார்த்தைகளை பேசும்போது ஆண்டவர் நம்மை ரட்சிப்பார். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த தேசத்துல, வீட்டில, நாட்டில, நம்மை சுற்றிலும் இருக்கிற மத்தியில நாம் கேள்விப்படுகிற துர்ச்செய்திகளோ, வேதனையான சம்பவங்களோ, கஷ்டமான சகிக்க முடியாத, நம்முடைய வாழ்க்கையில நடைபெறாத, நடக்கக்கூடாத அழிவுக்குரிய காரியங்களோ வாழ்க்கையில் நடக்கும்போது பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் இருதயம் கரைந்து போக வேண்டாம். ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் ஜீவனோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவர் தொடர்ந்து நம்மை நடத்துவார், நம்மை இக்கரையிலிருந்து அக்கறை கொண்டு போய் சேர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கும். கர்த்தருடைய கரம் உங்களை தேற்றும், ஆற்றும், பலப்படுத்தும், நடத்தும். ஆகவே மனுஷன் பேசுகிற பேச்சுகளை கேட்டு உங்கள் இருதயம் கரைந்து போக வேண்டாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன இயேசுவின் வார்த்தைகளை நாம் விசுவாசித்து பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். நல்ல ஆண்டவரே, எங்கள் இருதயம் இந்த உலகத்தின் செய்திகளை பார்த்து கேட்டு கண்டு நாங்கள் கரைந்து போகாதபடி நாங்கள் எழும்பி பிரகாசிக்க நிமிர்ந்து நடக்க எங்களுக்கு வழியை கிருபைகளை தந்தருளும், ஆசீர்வதியும்.